வணக்கம். அட்சய திருதியை நாள் நாட்கள்லேயே நம் ரொம்பவும் சிறப்பான நாளாக பார்க்கப்படுது. அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்குறது ஏன்? தங்கம் வாங்குறத விட தானம் செய்கிறதுனால நம்ம தலைமுறைக்கும் புண்ணியம் சேரும்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா? அட்சய திருதியை நாளின் சிறப்புகள், முக்கியத்துவம் என்னென்ன? அட்சய திருதியை நாளில் நம்ம என்னென்ன விஷயங்களை நம்ம வீட்டிற்கு வாங்குறது நல்லது அப்படிங்கிறத பற்றின ஒரு சில விஷயங்களை இந்த பதிவில் பார்க்கலாம். அமாவாசைக்கு பிறகு வர்ற மூன்றாம் நாளை தான் திருதியை அப்படின்னு சொல்கிறாங்க. சிச் சித்திரை மாதம் வரும் திருதியை திதியை தான் அட்சய திருதியைன்னு சொல்லுவாங்க. அட்சய அப்படின்னா வளர்றது, குறையாதது அப்படின்னு பொருள். அதனால தான் இந்த நாளை சிறப்பித்து பலரும் கொண்டாடுறாங்க. இதற்கு பின்னணியில் பல்வேறு புராண காரணங்களும் இருக்குது. கிருதயுகம் பிறந்ததும் அட்சய திருதியை தினத்தன்று தான். கங்கா நதி வானுலகத்திலிருந்து பூமியை தொட்டதும் இந்த நாளில்தான். மகாபாரதத்தில் வனவாச காலத்தில் பாண்டவர்கள் அட்சய பெத்திர பாத்திரம் பெற்றதும் இந்த அட்சய திருதியை நாளில்தான். மணிமேகலை அட்சய பாத்திரம் பெற்றதும் இந்த நன்னாளில்தான்னு சொல்லப்படுது. குபேரன் தான் இழந்த சங்க நிதி, புது மணிதிகளை திரும்பவும் அட்சய திருதியையில்தான் பெற்றதா ஐதீகம். குசேலன் தன்னுடைய பால்ய நண்பன் கண்ணனுக்கு சிறிது அவல் கொடுத்து தன்னுடைய வறுமையை போக்கியதும் இந்த இந்த அட்சய திருதியை நன்னாளில்தான். பராசக்தியின் ஒரு அம்சமான சாகம்பரி தேவி முதன் முதலில் காய்கறி மூலிகை செடிகளை இந்த பூமியில் உருவாக்கியதும் இந்த நாளில்தான்னு சொல்லப்படுது. ரோஹிணி நட்சத்திர நாளில் வரும் அட்சய திருதியை மிக மிக சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அட்சய தினத்தன்று அட்சய திருதியை தினத்தன்று ஐஸ்வர்ய லட்சுமி, தானிய லட்சுமி அவதாரங்கள் நடந்திருக்கு. அதே மாதிரி விஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பரசுராமர் அவதரிச்சதும் இந்த நாளில்தான்னு சொல்லப்படுது. மகாலட்சுமி திருமால் மார்பில் நீங்கா இடம் பிடித்த நாளும் இதுதான்னு சொல்லப்படுது. குபேரன் நிதி கலசங்களை பெற்றதும் இந்த நாளில்தான். கேரள சொர்ணத்து மனையில் பால சன்னியாசியான ஆதிசங்கரர் கனகதாரா ஸ்தோத்திரம் பாடி தங்க நெல்லிக்கனி மழை பெய்வித்த திருநாளும் இந்தைய அட்சய திருதியை நல்நாள்தான். கௌரவர் சபையில் பாஞ்சாலி ஆடையை துச்சாதனன் உருவும் போது அட்சய என கண்ணன் சொன்னதும் பாஞ்சாலியின் சேலை வளர்ந்து அவள் மானத்தை காத்த நாளும் இந்த அட்சய திருதியை நன்னாள்தான். அவ்வளவு சிறப்பு பெற்ற இந்த நன்னாளில் மக்கள் திருமணம் நடத்துறத புனிதமாக கருதுறாங்க. அதே மாதிரி ஒரு சில இடங்கள்ல நெல் விதைப்பாங்க. அதே மாதிரி வயல்வெளியில் ஏதாவது வேலை ஆரம்பிக்கிறத வந்து இந்த நாளில் செய்வாங்க. நீண்ட தூர புனித பயணங்களை இந்த நாளில் ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி வீடு கட்டுறதும் கிணறு தோண்டுவதும் அட்சய திருதியை நன்னாளில் செய்யப்படுறது ரொம்பவுமே நல்லது. அட்சய திருதியை நன்னாளில் விநாயகரையும் லட்சுமியையும் வணங்கிட்டு புதுக்கணக்கு ஆரம்பிக்கிறதும் ரொம்பவும் நல்லது. அட்சய திருதியை தினத்தில் செய்யப்படும் பித்ரு த பித்ரு தர்ப்பணம் பல தலைமுறைக்கு முந்தைய நம்முடைய மூதாதையர்களுக்கும் போய் சேருங்கிறது ஐதீகம். அதனால தான் அட்சய திருதியை தினத்தன்று செய்யப்படும் பித்ரு கடனுக்கு ரொம்பவும் முக்கியத்துவம் உண்டு. அதனால் அட்சய திருதியை நாளில் எள்ளும் தண்ணீரும் அளித்து முன்னோரை வணங்குறது ரொம்பவும் சிறப்பு. இந்நாளில் நீர் நிரம்பிய குடத்தை தானமாக கொடுக்கறது இனியுமே நல்லது.
அட்சய திருதியை தினத்தில் செய்யப்படும் எந்த நல்ல காரியமும் அதிக பலன்களை பெற்றுத்தரும். அதனால்தான் அட்சய திருதியை நாளில் எந்த ஒரு முயற்சியை தொடங்கினாலும் அது வெற்றி பெறும் அப்படிங்கிறது ஐதீகம். அந்த வகையில் ஒரு வியாபாரத்தை தொடங்குறது, கட்டிடம் கட்டிட பூமி பூஜை போடுறது போன்ற புதிய முயற்சிகளை அட்சய நாளில் நம்ம தாராளமாக மேற்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் தானம் செய்கிறது, தங்கம் வாங்குறது, வீடு தானம் செய்கிறது மற்றும் வழிபாடு செய்வது போன்ற விஷயங்கள் சிறப்பான பலன்களை கொடுக்கும். இந்த குறிப்பிட்ட நாளில் எந்த பொருள் வாங்கினாலும் அது வீட்டில் குறைவின்றி எப்போதும் நிறைந்திருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதே மாதிரி நாம் செய்யும் நல்ல காரியங்களும் பல மடங்காக பெருகும். இதை கருத்தில் கொண்டுதான் தங்கம், வெள்ளி உள்ளிட்ட விலையுயர்ந்த ஆபரணங்களை அந்த அன்னைக்கு வாங்குறதுல பொதுமக்கள் ரொம்பவுமே ஆர்வம் காட்டிட்டு வரோம். ஆனால் எல்லாராலையும் தங்க நகையை வாங்க முடியாது. ஆனால் தான தர்மங்களை செய்யலாம். அட்சய திருதியை நாளில் தான தர்மங்கள் செய்கிறதுனால அந்த புண்ணியங்கள் வருங்கால சந்ததிக்கும் போய் சேரும். அட்சய திருதியை அன்று தானம் செய்தால் மறுபிறவியில் அரசனுக்கு இணையான செல்வந்தர்களாக பிறப்பாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை. அதே மாதிரி அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்க முடியாமல் போயிடுதே அப்படிங்கிற எந்த கவலையும் ஏக்கமும் யாருக்கும் வேண்டியதில்லை. தங்கம் அளவுக்கு இல்லாவிட்டாலும் கல்லுப்பு கண்டிப்பாக அட்சய திருதியை நன்னாளில் வாங்கிடணும். அதே மாதிரி ஒரு இரு ஆடைகள், சிறிய பாத்திரம் வாங்குறது நல்லது. ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்கலாம். ஏனென்றால் சிவபெருமான் பிச்சைக்காரர் வேடத்தில் வந்து அன்னபூர்ணியிடம் தனது பிச்சை பாத்திரத்தில் உணவு வாங்கி சென்ற நாள் இதுவாக சொல்லப்படுது. அதனால் அன்னதானத்தை முன்னோர்கள் ரொம்பவுமே இந்த நாளில் செய்யறதுக்கு வலியுறுத்தியிருக்காங்க. அட்சய திருதியை நாளில் அரிசி, உப்பு போன்ற பொருட்கள் வாங்குவது போலவே தானமும் வழங்குவாங்க. சுருக்கமாக சொல்லப்போனால் குறைவில்லாமல் கொடுப்பதோ கொடுப்பதே நிறைவோடு வாழ உகந்த செயல் அப்படிங்கிறது தான் இந்த அட்சய திருதியை நாளில் உணர்த்தப்படும் செயல். அதே மாதிரி கோவில்களுக்கு ஏதாவது பூஜைக்கு தேவையான உபகரணங்கள் வாங்கி தரலாம். வயதானவர்களுக்கு குடை, செருப்பு இந்த மாதிரி பொருட்கள் வாங்கி தரலாம். நீர்மோர் வழங்கலாம். மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள், பேனா, பென்சில் வழங்கலாம். மாணவர்களுக்கு கல்விக்கு உதவினால் நம்முடைய குழந்தைகளுக்கும் கல்வியில் உயர்வு கிடைக்கும். பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம், பூ வைத்து தரலாம். அட்சய திருதியை நாளில் சிலர் மாடுகளை வாங்குவாங்க. பசுமாடுகளை வாங்கி லட்சுமி தேவியின் பாதத்தில் காணிக்கையாக செலுத்தினால் வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வமும் பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். தங்கம் வாங்க முடியாதவங்க அந்த நாளில் உங்கள் ராசிக்கு ஏற்றவாறு ஏதாவது மற்ற உலோகங்கள் வாங்கலாம். அதே மாதிரி பித்தளை பாத்திரங்களை வாங்கினால் செல்வம் பெருகும், மங்களகரமான விஷயமாக கருதப்படும். அதே மாதிரி அட்சய திருதியை நாளில் கடுகு வாங்கினால் வரலட்சுமி தேவியின் அருள் கிடைக்கும். மண்பானைகள், குடங்கள், விளக்குகள் இந்த மாதிரி பொருட்களையும் நம்ம வீட்டிற்கு கொண்டு வாங்கிட்டு வந்து கொண்டு சேர்க்கலாம். இது குரு குடும்ப உறுப்பினர்களின் முன்னேற்றத்தை அதிகப்படுத்தும். அதே மாதிரி கணவன் நீண்ட ஆயுளோடு இருக்க வேண்டும்னு பிரார்த்தனை செய்யும் மனைவிகள் லட்சுமி தேவிக்கு பூஜை செய்து குங்குமத்தை இந்த நாளில் தானமாக வழ வழங்குவாங்க.
அதனால் அட்சய திருதியை அப்படின்னாலே தங்கம் வாங்குறதுக்கு மட்டும் அல்ல, தானங்களை பிறருக்கு தந்து புண்ணியத்தை பெறுவதற்கும் தான் அப்படிங்கிறத நம்ம நல்லாவே புரிஞ்சு. அட்சய திருதியை அன்றைக்கு வெள்ளை நிற பொருட்கள் வாங்கினால் நலம். அதே மாதிரி மஞ்சள் நிற பொருட்கள் வாங்குறதும் ரொம்பவும் நல்லதுன்னு சொல்லப்படுது. அதனால தான் வெள்ளை நிறத்திற்கு வெள்ளி, பிளாட்டினம் இந்த மாதிரி உலோகங்களையும் மஞ்சள் நிறத்திற்கு தங்கத்தையும் வாங்குறாங்க. ஆனால் நமக்கு வந்து தங்கம் வெள்ளி தான் வாங்கணும் அப்படிங்கிறது இல்லை. மஞ்சள் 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 கிழங்கு இந்த மாதிரி விஷயங்களை வாங்குறதும் பொருட்களை வாங்குறதும் ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி நவதானியங்களில் லக்ஷ்மி நிறைஞ்சிருக்கிறதுனால தானியங்களை வாங்குறது ரொம்பவும் சிறப்பு. அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா முனை முறியாத பச்சரிசி வாங்குறது நல்லது. அதாவது கைக்குத்தல் அரிசி தான் முனை முறியாத அரிசி. அந்த முனை முறியாத அரிசியை புடைத்து எடுத்து பணப்பெட்டியில் பீரோவில் கொஞ்சம் வைக்கிறது நல்லது. அதே மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி மஞ்சளில் எல்லா மகிமையும் இருக்கிறதுனால மஞ்சளை கிழங்காகவோ அல்லது மஞ்சள் பொடியாகவோ வாங்கலாம். அட்சய திருதியை அன்று அரிசி, கோதுமை முதலான உணவு தானியங்களை தானம் செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் விபத்துக்கள், அகால மரணம் போன்றவை சம்பவிக்காது. அன்னதானம் செய்கிறதுனால இறைவனுக்கே அன்னமிட்ட பலன் கிடைக்கும். குடும்பத்தில் வறுமை நீங்கும். கால்நடைகளுக்கு தீவனம் அளித்தால் வாழ்வு வளமாகும். குழந்தைகளுக்கு அன்னப்பிரசன்னம் செய்யலாம். சங்கீதம், கல்வி, கலைகள் பயில்விக்கிறது, சீமந்தம், மாங்கல்யம் செய்கிறது, விவாகம், தொட்டிலில் குழந்தையை விட விடுறது, கிரகப்பிரவேசம், காது குத்துறதுக்கு இது ரொம்பவுமே உகந்த நாள். வாகனம் வாங்குறதுக்கு, புதிய ஆடை அணிய, மருந்துகள் உட்கொள்ள, பயணம் மேற்கொள்ள, நிலங்களில் எரியிட, விதை விதைக்க, கதிர் அதிர் அறுக்க, கால்நடைகள் வாங்க போன்ற விவசாய பணிகளுக்கும் அட்சய திருதியை ரொம்பவும் ஏற்ற நாளாக சொல்லப்படுது. அதே சமயம் அட்சய திருதியை நாளில் செய்யக்கூடாத விஷயங்களும் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அட்சய திருதியை அன்னைக்கு யார் வந்து யாசகம் கேட்டாலும் காசோ அல்லது உணவோ தவறியும் கூட இல்லை அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. அட்சய திருதியை அன்னைக்கு ஏதாவது வாங்குவதற்கு வெளியில் சென்று விட்டு வெறும் கையுடன் வீட்டிற்கு வர வரக்கூடாது. வெள்ளி, ஏற்கனவே சொன்ன மாதிரி தங்கம் வெள்ளின்னு விலை உயர்ந்த பொருட்கள் தான் வாங்கணும் கிடையாது. கல்லுப்பு, மஞ்சள், தானியம் இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம வெல்லம் இந்த மாதிரி பொருட்களை நம்ம வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கலாம். அதை சாமி அறையில் வச்சுட்டு நம்ம சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா நம்ம அதை எடுத்து நம்ம கிச்சனில் புழங்கிக்கலாம், தவறு கிடையாது. அட்சய திருதியை நாளில் வீடு இருளடையாமல் விளக்கேற்றி வைக்க வேண்டும். மகாலட்சுமியுடன் விநாயகரையும் சேர்த்து ஒன்றாக வழிபட்டால் செல்வ வளம் நிச்சயம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.